வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது சில்விஷக்கடி, காணாக்கடி, தோலில் அரிப்பு, தடிப்பு இது போன்ற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய மருத்துவ முறையை, தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த சிலந்தி, பல்லி, பூரான், எலி இவையெல்லாம் கடித்தாலோ அல்லது அந்த எச்சம் பட்டாலோ இரவில் அந்த தூக்கத்தின் போது எந்தவித பூச்சிக்கடி கடித்தது என்று தெரியாமலாக இருந்தாலோ இதன் விளைவுகளால் உடனே அது தெரியாது. அது நாள்பட நாள்பட இரத்தத்தில் அதனுடைய விஷத்தன்மை அப்படியே சுவர்ந்து விளைவுகளை உண்டாக்கும். இது முக்கியமாக நம்ம படுக்க போகும்போது அந்த படுக்கையை சரியான முறையை தூய்மைப்படுத்தாமே அப்படியே படுத்துறது, இதனாலேயே சில இது போல் சில்விஷக்கடிகள் வரும். இந்த தீய விளைவுகளை உண்டாக்கக்கூடிய உயிரினங்களை புழுக்கள், இந்த பூச்சிகளை கீடங்கள் என்று நம்ம சொல்லுவோம். தமிழ் மருத்துவத்தில் கீடங்கள் என்று கூறுவோம். இந்த கீடங்களில் பிரச்சனைக்கு உண்டு பண்ணக்கூடிய தன்மைக்கு தக்கபடி இந்த கீடங்கள் வகைப்படுத்தப்படுகிறது. இந்த வாயு கீடம் அது 18 வகை, அக்னி கீடங்கள் 24, சோம கீடம் 13, சங்கீரண கீடம் 12. இது இல்லாமல் கலப்பான வகை கீடங்களுக்கு கணக்கில் இதனுடைய எச்சம், மூத்திரம், வாய் நீர், அதனுடைய உரசல், இதன் காரணமாக உடலிலே வீக்கம், எரிச்சல், அதிக வியர்வை, தாகம், அலர்ஜி, வாந்தி, கொப்புளம், தோலில் அரிப்பு, தடிப்பு, நமச்சல் இவையெல்லாம் ஏற்படும். இதனை குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிய தமிழ் மருத்துவ முறையை இப்போ பார்ப்போம். இதுக்கு நாட்டு மருந்து கடையில் பேதி மருந்து வாங்கி முதல்ல பேதி எடுத்துக்கணும், குடலை சுத்தம் பண்ணிக்கணும். அதன் பிறகு குப்பைமேனி இலை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், குப்பைமேனி இலை ஒரு 150 கிராம் எடுத்துக்கணும். 30 கிராமுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். இந்த மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி, ஆன்டிபயாட்டிக், அழுகல் அகற்றி, ஆன்டிசெப்டிக், இந்த சிறந்த மருத்துவ பண்பை இது உடையது. இதை ரெண்டையும் சேர்த்து நன்றாக மைய அரைச்சி பேஸ்ட்டு போல் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு இதை உடல் முழுக்க பூசிடணும். இதை அப்படியே பூசிக்கிட்டு ஒரு மணி நேரம் இருந்து அதன் பிறகு குளிச்சிடலாம். இவ்வாறு காலை நேரத்தில் அப்பப்போ வாரத்துக்கு 2 முறையோ ஒரு முறையோ செய்துட்டு வந்துட்டு உள்ளுக்கு காலை உணவுக்கு முன்பாக அருகம்புல் சாறு குடிச்சிட்டு வரணும். ஒரு 100 ml அளவுக்கு அருகம்புல் சாறு குடிச்சிட்டு வரணும். உணவிலே உப்பு, புளி, காரம் குறைத்து அசைவ உணவை தவிர்த்து வந்தானோ சில் விஷக்கடிகளால் தோலில் ஏற்பட்ட அரிப்பு, தடிப்பு, நமச்சல் இவை யாவும் நீங்கும். எனவே இந்த எளிய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.